பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் வளர்த்த கீரைங்க. வீட்டிலே நாங்கள் வளர்த்து பறித்து கறி வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் போட்டு வளர்த்து கறி வச்சு சாப்பிடுங்க. நம்ம கடையில் வாங்குறதோட வீட்டில் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப நல்லது பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றது. இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாது. நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகங்க போட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம கீரை பொன்னாங்கண்ணி கீரையை ஆட் பண்ணிடணும். கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா, பூண்டு, தேங்காய், ஜீரகங்க எல்லாம் போட்டு நல்லா குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குறை குறைப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது ஒரு மசாலா அரைச்சி போட்டாச்சுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைகளுக்கெல்லாம் அந்த கீரை வச்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.